திருச்சிற்றம்பலம். அறிவோம் நன்றாக, குருவாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. கவியரசர் கண்ணதாசன் என்பது பற்றி பேசுவதற்கு மேற்கொள்கிறேன். பாட்டாளி கவிஞன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மக்களுக்காக பாடியவன். சொட்டு சொட்டா வேர்வ விட்டா பட்டினியால் பாடுபட்டா கட்டு கட்டா நோட்டு சேருது கெட்டிக்காரம் பொட்டியிலே, அது குட்டியும் போடுது வட்டியிலே, கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல. மக்கள் படுற பாட்டை சொல்லி கொடுத்தவன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். வாலிப கவிஞர் வாலி, துட்டுக்கு தக்கபடி முட்டையிடும் பெட்டை கோழி நான் என்று சொல்லுவார் கவிஞர் வாலி அவர்கள். அவருடைய பாடல், மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமாம், மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமாம், உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான். வாலி. அனுபவ கவி கண்ணதாசன். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும். அனுபவ கவிஞர் கண்ணதாசன். தடுமாறும் போதையிலும் கவி பாடும் மேதை அவன். 8ஆம் வகுப்பு வரையே படித்திருந்தும் தன் கவிதைக்கு எட்டாத கருத்தென்று எதையும் விட்டான் இல்லை அந்த கவிஞன் என்று பத்திரிகை ஆசிரியர் சாவியால் பாராட்ட பெற்றவர் கவியரசர் கண்ணதாசன்.
பருவத்தில் பயிர் செய்பவன் உழவன் என்றால் பாட்டு வயலில் உழவு செய்து புருவத்தை உயர்த்தியவர் கண்ணதாசன். புகழ் விளக்கை ஏற்றியவர் கவியரசர் கண்ணதாசன். இந்தியாவின் ஜனாதிபதி போல் சம்பளம் வாங்குகிறேன், ஆனால் இந்தியா போல் கடன் வாங்குகிறேன் என்று தன்னிலை விளக்கியவர் கவியரசர் கண்ணதாசன். அவர் பட்ட கஷ்டங்களை சொல்லுவார். பட்டப்படிப்பெல்லாம் படிக்கத்தான் நினைத்திருந்தேன், கொட்டும் மொழி மழையில் குளிக்கத்தான் நினைத்திருந்தேன், ஆனால் 8ஆம் வகுப்பை எட்டத்தான் என் பெற்றோர் இட்டார், பின் ஏழ்மையிலே என்னை உலகில் விட்டார். கல்வியிலான் வாழ்வு கரைகாணா தோணி என கலங்கினேன், கற்றோரை கண்டு மயங்கினேன். வந்தாயே தாயே வாமகனே என்றாயே, தந்தாயே நாவில் சரஞ்சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா, என்னை எரித்தாலும் உன்னைத்தான் காணும் உலகம். நன்றி, வணக்கம். அன்புடன் மகிழ்வித்து மகிழும் Eesan Mahan. வாழ்க வளமுடன். நன்றி.